கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த நாளுக்கான தேவ வார்த்தை லூக்கா புஸ்தகம் 1ஆம் அதிகாரம் 45வது வசனம். கர்த்தராலே சொல்லப்பட்டவைகள் நிறைவேறும். இந்த நாளின் தேவ வார்த்தையின்படி ஆண்டவராகிய இயேசு உங்களுக்கு சொன்ன வாக்குத்தத்தத்தின்படி, உங்களுக்கு சொன்ன தரிசனத்தின்படி உங்களை ஆசீர்வதித்து அவர் சொன்னதை நிறைவேற்றுவார். கர்த்தர் ஆபிரகாமை அழைத்து, உன்னை பலுக பெருக செய்து உன் பெயரை பெருமைப்படுத்துவேன், உன்னுடைய சந்ததியில் ராஜாக்கள் தோன்றுவார்கள் என்று வாக்குரைத்தார். அதன்படியே சொல்லப்பட்டவைகளை கர்த்தர் நிறைவேற்றினார். உங்களுடைய வாழ்க்கையிலும் ஆண்டவர் உங்களுக்கு கொடுத்த வாக்குத்தத்தத்தின்படி உங்களை ஆசீர்வதிப்பார், சொன்னதை நிறைவேற்றுவார். நிச்சயம் உங்க வாழ்க்கையில் நடக்கும். விசுவாசியுங்கள், மகிழ்ந்து களி கூறுங்கள். இயேசு உங்களை ஆசீர்வதிக்கிறார். ஆமேன்.